Hello
Ring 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 ring.
Hello சொல்லு சுசி.
hello அக்கா.
சொல்லு ஜெசி.
ஆ, என்ன எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்க்கா. அம்மா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கேங்கடா.
ஆ, அம்மா கிட்ட கொஞ்சம் கொடுங்களேன்.
ஆ அம்மா இந்தம்மா சுசி பேச ஜெசி பேசுகிறா.
ஹலோ சொல்லு ஜெஸ்ஸி.
ஹலோ அம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
இருக்கம்மா, ஏதோ உங்கள் அக்காவை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா. துணி துவைக்கிறதுலேருந்து வீடு பெருக்கிறதுலேருந்து எல்லாமே நான் தாம்மா செய்கிறேன். சொல்லுமா,
சரி அதை விடுங்கம்மா. இங்கே காலேஜில் ஒரு காம்படிஷனில் நான் ஜெயிச்சிருக்கேன் தெரியுமா?
என்ன சொல்கிற?
ஆமாம்மா.
காம்படிஷனில் நீ வின் பண்ணியிருக்கிறியா?
ஆமாம்மா.
நம்ப முடியலையே. என்னம்மா அப்படி ஒரு காம்படிஷன் நீ வின் பண்ணுற அளவுக்கு?
பத்து தட்டு சாப்பாடு சாப்பிட்டு ஜெயிக்கிறதுமா.
என்னது?
பத்து தட்டு.
ஆமாம் ஆமாம், வேறு என்னத்துலடி வின் பண்ண முடியும்? சாப்பிட்டு தான் வின் பண்ண முடியும். சரிம்மா, அதுக்கு என்ன இப்போ
அம்மா அதுக்கு எனக்கு அவார்ட் தராங்க, அதுக்கு நீங்கள் எல்லாரும் வரணும்மா.
அவார்டா?
ஆமாம்மா.
பத்தியா இந்த காலகட்டத்தில் எது எதுக்கெல்லாம் அவார்ட் தராங்க. சரிம்மா, ஏதோ உன்னை பார்க்குறத சாக்கில் அந்த மொட்ராசியாச்சும் வந்து பார்த்துடுறேம்மா நான்.
ம் ஆ சரிங்கம்மா, வச்சுட்டுமா?
சரிம்மா.
ஆ.
ஜெஸி, சுசி, உங்கள் அக்கா வந்து ஒரு காம்படிஷனில் வந்து வின் பண்ணியிருக்காளாம், சரியா? அவளை பார்க்கறதுக்கு இப்போ நம்ம மொட்ராஸுக்கு கிளம்ப போகிறோம், ஓகேவா? ஏய் பஸ்ஸில் ஏறடி ஏறடி ஏறடி, ஏ மேலே புடி மேலே புடி புடிமா நல்லா ஆடாத, பொறுமையா பொறுமையா. நம்ம போய் சேர்த்துக்குள்ள குலுங்கி குலுங்கி ரெண்டு கிலோ குறைஞ்சிரும் போலவே. ஏ சுசி, ஏ இங்க பாருடி, இங்க வாயா இங்க வாயா, இங்க பாரு, எம்மா பெரிய பில்டிங்கு.
ஆ ஆ என் மாம் பெருசா இருக்கு.
ஆத்தாடி ஆத்தா, எங்க கவுண்ட் பண்ண பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஏண்டி என்ன என்ன போயிட்டே இருக்குது?
பெருசா இருக்கு.
இவ்வளோ பெரிய பில்டிங்கா இருக்குது, இதை யாரு கட்டியிருப்பாங்கன்னு தெரியலையே.
தெரியலையே, இதோ அங்கே ஒருத்தவங்க வராங்க.
இந்த கொத்தனாரு பெரிய ஆளா இருப்பான் போலடி. சுசி, எவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டியிருக்கானா அவன் எவ்வளோ பெரிய ஆளா இருப்பான். சுசி, உனக்கு அவனை பிடிச்சி எப்படியாவது கட்டி வச்ச வேண்டியதுதான்.
பாத்துடி பாத்துடி, ரொம்ப தேய்க்காதடி, தண்ணி வந்துட போகுது. இரு இரு, அம்மா எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சி உனக்கு கட்டி வச்சிடறேன். ஏம்மா இந்தாம்மா, இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்குது. இந்த பில்டிங்கை கட்டின கொத்தனார் யாருமா?
I don't know.
என்னது I don't Noah?
I don't know. உனக்கு தான் அந்த I don't know. ஓகேவா? சரி வா போகலாம். ஏன் சுசி, இந்த மெட்ராஸில் மெரினா பீச்சுன்னு ஒன்று இருக்குதாமே, இந்த ஜெஸ்ஸியை போய் பார்க்கறதுக்குள்ள நம்ம அந்த மெரினா பீச்சுக்கு போயிட்டு வந்துடுவோமா? சரிடி போகலாமா? ஏய் சுசி, இங்கே வந்து பாருடி, கண்ணு கெட்டின தூரம் தண்ணி தெரியுதுடி. நம்ம ஊரில் ஆறு குளம்லாம் இவ்வளோ பெருசு இருக்காதுல்ல?
ஆமாம்மா.
அடக்கடவுளே, எத்தோ பெரிய பீச்சு. சரி வா, வந்ததும் வந்துட்டோம், போய் காலை நினச்சிட்டு வந்துடுவோண்டி. ஏய் கிட்ட வந்து தூர தூர தூரம் வாடி, தூரம் வாடி, அடிச்சிட்டு போயிட போற. ஏய் சுசி, இவ்வளோ பெரிய பீச்சா இருக்குது, இது யாரடி கண்டுபிடிச்சிருப்பாங்க?
இங்கே பாருங்க கைஸ், இன்னைக்கு நம்ம வந்து பீச்சுக்கு தான் வந்திருக்கோம்.
தெரியலையேம்மா. இதோ அங்கே ஒருத்தி இருக்கா, நம்ம அவங்க கிட்ட கேட்போம் என்ன.
எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க.
ஏய் ஆமாண்டி, கண்டிப்பா எவ்வளோ பெரிய பீச்சை கண்டுபிடிச்சிருக்கான்னு அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான்.
ஏ அழகா இருக்குல்ல, தண்ணி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு.
இங்கே பாருடி, அது தானாகவே
இங்கே பாருங்க கைஸ், ஓ இவ்வளோ தண்ணி.
ஆமா, தனியாக பேசிட்டு இருக்கா.
பேசிக்கிட்டு தெரியுது, அதை போய் கேட்போம் வா.
இங்கே பாருங்க கைஸ், எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க இங்கே.
மேடம் மேடம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் மேடம்.
இருங்க கைஸ், யாரோ நம்ம கிட்ட பேச வந்திருக்காங்க. நீங்கள் என் சப்ஸ்கிரைபரா?
சப்ஸ்கிரைபரா? சப்ஸ்கிரைபரும் இல்லை ஒன்றும் இல்லை மேடம். ஏங்க இவ்வளோ பெரிய பீச்சாக இருக்குது, இது யார் மேடம் கண்டுபிடிச்சாங்க?
I don't நோமா.
ஏ சுசி, I don't know வாண்டி.
நம்ம போகலாம் வாங்க guys.
அத்தான் பெரிய பில்டிங்கை கண்டுபிடிச்சிருக்காரு, இவ்வளோ பெரிய பீச்சை கண்டுபிடிச்சிருக்காரு, பெரிய ஆளு தான் போ. சுசி, எனக்கே பெருமையாக இருக்குடி, என் மாப்பிள்ளை எவ்வளோ பெரிய ஆளு. வாடி வாடி, ரொம்ப வெக்கப்படாத. சுசி, உங்கள் அக்காவை போய் பார்க்குறோமோ இல்லையோ, நம்ம அந்த ஐடோ நம்ம கண்டுபிடிச்சி எப்படியாவது உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரேன்டி, சரியா? சரி வாடி போவோம். ஏன் சுசி, அங்கே பார்த்தியா என்னவோ ஒட்டி வச்சிருக்காங்க, ஏதோ ஒரு ஆளோட ஃபோட்டோ வந்து போட்டு வச்சிருக்காங்க, என்னவா இருக்கும்னு தெரியலையே. நம்ம நாலு எழுத்து படிச்சிருந்தா கூட என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்டி உனக்கு எதாவது தெரியுதா பாரு.
இல்லையேம்மா, எனக்கு எதுவும் தெரியலையேம்மா. என்னதும்மா அது? இதோ இங்கே.
மேடம் மேடம் அங்கே ஏதோ ஒட்டி வச்சிருக்காங்களே, யாருக்காவது கல்யாணமா என்னன்னு தெரியலையே, கொஞ்சம் படித்து சொல்லுங்க மேடம்.
I don't know, எனக்கு தெரியாதுமா.
என்னது, I don't செத்துட்டாரா?
ஐயோ I don't know வாண்டி, ஒருவேளை I don't know செத்துட்டு இருப்பாரோ? ஐயோ உனக்கு I don't know கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைச்சேனே சுசி, I don't know செத்து போட்டாராண்டி. சரிடி, உன் மனசுல நானே ஆசையை வளர்த்துறேனே சுசி.
சரி வாடி, I don't know தான் உன்னால் கட்டி வைக்க முடியல. அந்த பத்து தட்டு தின்ன ஜெஸ்ஸியாவது போய் பார்த்துட்டு வீடு போய் சேருவோண்டி. ஹலோ சார், நீங்கள் தான் இந்த ஹாஸ்டல் வார்டனுங்களா?
சொல்லும்மா, யாரும்மா வேணும் உனக்கு? ஆமாம்மா, யாரும்மா?
இங்கே ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு என் பொண்ணு ஒருத்தி படிக்கிற, அவளை பார்க்க வந்திருக்கோம்.
ஜெஸ்ஸியா? யாரும்மா இது?
அவள் ஏதோ காம்படிஷனில் வின் பண்ணலாமே.
ஆ, பத்து சாப்பாடு சாப்பிட்டு.
ஆ, பத்து தட்டு சாப்பிட்டாலே அவ தான் சார், அவ தான் என் பொண்ணு ஜெஸ்ஸி.
ஆ, தைரியமாக கூப்பிட்றேன்.
ஓகே
ஜெஸ்ஸி, உன்னை பார்க்க உங்கள் அம்மா வந்திருக்காங்கம்மா, இங்கே வாம்மா.
அம்மா
ஜெஸ்ஸி, நல்லா இருக்கேன் ஜெஸ்ஸி.
எப்படிம்மா இருக்கீங்க?
உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. சரி ஜெஸ்ஸி, நீ பத்து தட்டு சாப்பிட்டேன்னு சொன்னாங்க, அப்படி எதுவும் தெரியலையேம்மா.
ஆமாம்மா.
யாரோ போய் வந்து சர்டிஃபிகேட் எதுவும் கொடுத்துட்டாங்களா உனக்கு?
அம்மா அதெல்லாம் பொய்யெல்லாம் இல்லைம்மா, உண்மையிலேயே பத்து தட்டு தான் சாப்பிட்டேன்.
அப்படியாம்மா, நீ வின் பண்ணிட்டியாம்மா?
ஆமாம்மா. ஆமாம்மா.
சரிம்மா சரிம்மா.
அம்மா அது இருக்கட்டும், ஏன் சுசி ஒரு மாதிரி இருக்கா?
அது ஏன் ஜெஸ்ஸி கேட்குற? வர வழியில் I don't பெரிய பில்டிங் ஒன்று பார்த்தோம்மா. அது யாரை கட்டினாங்கன்னு கேட்டால் ஐடோன்னு சொன்னாங்க. அப்பத்துலேருந்தே உங்கள் அக்காவுக்கு ஒரு ஆசை, எப்படியாவது அந்த ஐடோனாவை கட்டிக்கணும்னு. அதுக்கப்புறம் போய் பார்த்தா ஒரு பெரிய பீச்சை பார்த்தோம்மா. அது கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டால் அதுவும் ஐடோனோன்னு சொன்னாங்க. இப்படியே இவர் எப்படியாவது ஐடோனோவை கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சலான்னு பார்த்தா, நாங்கள் வர வழியில் ஒரு போஸ்ட் ஒட்டி வச்சிருக்கோமா. அது யாருன்னு கேட்டால் அதுவும் ஐடோனோன்னு சொல்கிறாங்கம்மா. அதுலேருந்து ஐடோனோ செத்துட்டாருன்னு உங்கள் அக்கா அழுதுகிட்டே வராம்மா.
அம்மா ஐடோனா ஒரு ஆள் இல்லைம்மா, எனக்கு தெரியாதுன்னு அர்த்தம்.
சுசி கேட்டியாடி?
என்னது I don't நோனா ஆள் இல்லையா? அப்போ I don't நோனா?
எனக்கு தெரியாதுன்னு அர்த்தம்.
அடக்கடவுளே, பாத்தியா சுசி, நாலு எழுத்து நானும் படிக்கல நீயும் படிக்காதனால நம்மளுக்கு இந்த அறிவு இல்லாமல் போச்சு இல்லையா? I don't know கஷ்டப்படாத சுசி, நீயும் கஷ்டப்படாத சரியா? I don't நானா யாருன்னு தெரியா, எனக்கு தெரியாதுன்னு அர்த்தமாம்மா. நீ ஃபீல் பண்ணாத, கண்ணை தொடச்சிக்கோ.
சரி அதை விடுங்கம்மா. இவ தான் என் ஃப்ரெண்டு, இவ பேரு ரோசி. இது எங்கள் அம்மா, இது எங்கள் அக்கா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. நீங்க
ஆ நல்லா இருக்கோம்மா.
கவலைப்படாதீங்கம்மா, கடவுள் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். வேத பாடத்தில் எழுதியிருக்கப்படுகிறது, உங்களில் ஒருவன் உங்களில் ஒருவன் ஆ, ஞானத்தை குறைவுள்ளவனாய் இருந்தாலும் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர் அவரை ஐயோ அவரை அவரை கடிந்து கொள்ளாதவனாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அவர் உங்களுக்கு அவனுக்கு கொடுக்கப்படும். நீங்க ஆலயத்துக்கு வாங்கம்மா, கடவுள் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து உயர்த்துவார்.